Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம dry fruit cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ட்ரை ஃப்ரூட் சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு இது போல் அடிக்கடி இந்த மாதிரி கேக்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முப்பது கிராம் வெள்ளை திராட்சை, முப்பது கிராம் பிஸ்தா, முப்பது கிராம் செர்ரி, முப்பது கிராம் tuti fruity, முப்பது கிராம் கருப்பு திராட்சை, மூணு சிட்டிகை உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜாதிக்காய் பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, முட்டை அஞ்சு. ஒரு பாத்திரத்தில் ஜல்லடை வச்சு அதில் இந்த மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு மைதா மாவு போட்டுக்கணும். இது கூட மூணு சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா இது போல் ஜலிச்சிக்கணும். கண்டிப்பாக மாவு ஜலிச்சு தான் போடணும் கேக்குக்கு, அப்போ தான் உருண்டை உருண்டையாக இல்லாமல் இருக்கும். இப்போ ஜலிச்சு வச்ச மாவை நல்லா கிளறி விட்டு இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். வேறு ஒரு கிண்ணத்தில் ஒரு கப்பு ஒயிட் சுகர், ஒரு கப்பு எண்ணெய். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எது வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அஞ்சு முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போது பீட்டர் போட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் பீட் பண்ணணும். இதுக்கப்புறம் பேக்கிங் பேன் எடுத்து அதில் பட்டர் ஷீட் போட்டு நல்லா எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பீட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையில் ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். கூடவே அந்த ஒரு டீஸ்பூன் ஜாதிக்காய் பவுடரையும் போட்டுக்கலாம். பிளாக் கிரேப்ஸு, செர்ரி, பிஸ்தா பருப்பு அதை கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுக்கணும். ஒயிட் கிரேப்ஸு, இது கூட டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மைதா மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே வரலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. எல்லா மாவையும் கொட்டினதுக்கப்புறம் இதை கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் இதை கலக்கி வைங்க. இப்போ இந்த cake பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி அடுப்பில் பாத்திரம் வச்சு அதில் ஸ்டாண்ட் வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்போ இந்த cake பேட்டரை பேனில் ஊற்றி இதெல்லாம் நல்லா சமப்படுத்திட்டு இதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் போட்டிங்கன்னா மேலே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பேக் பண்ண ஒரு படம் மேலே ஃப்ரூட்ஸ் அப்படியே தெரியும். நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நல்லா தட்டுங்க, அப்போ பபுள்ஸ் இருக்காது. இப்போ இந்த பேனை அந்த பேக் பண்ணுற அந்த பாத்திரத்துக்குள்ளார வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போது தட்டு போட்டு மூடிட்டு அது மேலே ஒரு வெயிட்டும் வச்சிடலாம். ஒன்றரை மணி நேரம் பொறுத்து இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கேக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வெந்து இருக்குது. ஒரு குச்சி போட்டு அதை பார்த்துடலாம். குச்சி கிளியராக வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து வெளியில் வச்சு அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பேக்கிங் பேன்லேருந்து வெளியில் எடுத்துடலாம். பின்னாடி இருக்கிற அந்த பட்டர் ஷீட்டையும் வெளியில் எடுத்துடலாம். பேக்கிங் ஷீட்டை வெளியில் எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி இதை பீஸ் போட்டுடலாம். உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கோங்க. நான் இப்போ இது போல் பீஸ் போட்டிருக்கேன். இப்போ இதை வெளியில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், cake எவ்வளோ நல்லாயிருக்கு, நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்குது. Okay, see you on my next video. Bye.